கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இதுவரை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சுக்கிரன் தற்போது அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்குள் நுழைந்தாலும் எண்ணி 25 நாட்களில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கடந்த சில மாதங்களாகவே உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சுக்கிரன் தற்போது அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயம் சந்திக்க முடியும். ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடியவர் சுக்கிரன். மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனின் அருள் இல்லாமல் அது சாத்தியமற்ற ஒன்று என்று திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் சுக்கிரனின் அனுகிரகையும் அருளும் இல்லை என்றால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையோ முன்னேற்றத்தையோ சந்திப்பது என்பது நிச்சயமாக சாத்தியமற்ற ஒன்று. அந்த வகையில் தற்போது அவர் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வலம் வரப்போகிறார். ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் ஜென்மம் அஷ்டமத்தில் அமர்வது சற்று சாதகமற்ற சூழல் என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் உச்ச நிவர்த்தி பெற்று நுழைகிறார். மிக விரைவில் மிக அற்புதமாக 9ஆம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரப்போகிறாருங்க. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் புதனுடனும் இந்த வேளையில் இணைந்து சஞ்சரிக்க போவதில்லை. எனவேதான் இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஒவ்வொரு கிரகநிலைகளுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களையும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமான குருவுடன் இணைந்தால் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியான பல இனிமையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அற்புதமாக வெற்றி கிட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அதே வேளையில் சுக்கிரன் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது சனியுடன் இணைந்தால் மிக பெரிய அளவில் நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான வருவாய் என பல சந்தர்ப்பங்கள் சிக்கலில்லாமல் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். இதே போன்று ராசியின் அதிபதியான புதனுடன் இணையும் போது கல்வியில் அற்புதமான வாய்ப்புகள் கிடைப்பதோடு தங்களது தனித்திறமையை கொண்டு மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான சந்தர்ப்பமும் உருவாகும். இப்படி ஒவ்வொரு கிரகநிலைகளுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக சந்திரனுடன் இணையும் போது பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் மற்ற எந்த கிரகநிலைகளுடனும் இயற்கை சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சந்திக்க போவதில்லை. சந்திரனுடன் மட்டும்தான் இந்த அஷ்டமத்தில் வலம் வரப்போகிறார். எனவேதான் மிக குறிப்பாக விசேஷமான ஒரு தருணமாக அஷ்டமஸ்தானம் என்றாலும் பார்க்கப்படுகிறது. எனவே சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அஷ்டமத்தில் இருப்பதால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்திடுங்க. அதே போன்று அதிக நேரம் கண் விழித்து பணிகளை மேற்கொள்வது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். குறைந்தது ஒரு நாளைக்கு 5லிருந்து 6 மணி நேரமாவது ஓய்வு எடுக்க வேண்டும். 8 மணி நேரம் ஓய்வெடுப்பது மிக சிறந்ததாக அமையும். எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. மற்றபடி அனைத்துமே அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட அலைச்சல் அதிகரித்தாலும் நிறைவான முன்னேற்றமும் தனலாபமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் அனைத்து வகையான பணிகளிலும் புதிய கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. குறிப்பாக உதாரணமாக நாம் மிக பெரிய அளவிலான யானைகளை பார்த்திருப்போம். அந்த யானைகளை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் யானையை ஒரு சங்கிலியில் கட்டி அந்த சங்கிலியை ஒரு இடத்தில் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் உருவத்திற்கும் எடைக்கும் அளவிற்கும் அந்த சங்கிலியை அத்துக்கொண்டு செல்வது என்பது மிக எளிய காரியமாக பார்க்கப்படும். ஆனால் அவை அந்த எளிய காரியத்தை கூட செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடாது. ஏனென்றால் அந்த யானை சிறு குழந்தையாக, யானை குட்டியாக இருக்கும்போது அதே போன்று ஒரு சங்கிலியில் அந்த யானையின் காலை கட்டிவிடுவார்கள். அப்படி கட்டிவிடும் போது அந்த யானை அந்த சங்கிலியிலிருந்து விடுபடுவதற்காக பல முறை முயற்சி செய்யும். அப்படி முயற்சி செய்தாலும் அந்த யானை குட்டியாக இருக்கும் போது அதிலிருந்து விடுபடுவது என்பது மிக பெரிய அளவில் சாத்தியமற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாளடைவில் அந்த யானை வளர்ந்தாலும் கூட அதனுடைய மனதில் நம்மளால் இந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்ற எண்ணமானது இருப்பதன் காரணமாக அது மிக பெரிய அளவில் வயதா வளர்ந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய முயற்சியில் கூட ஈடுபடாது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கன்னிராசிக்காரர்கள் பல நேரங்களில் சிறு பிரச்சனைகளை கூட எளிய முறையில் தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கூட அவற்றை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் சுக்கிரன் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் கூட புதிய கண்ணோட்டத்தோடு பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட புதிய கண்ணோட்டத்தோடு அணுகுவதால் மிக எளிதில் தீர்வு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தற்போது இருக்கக்கூடிய நிலையை காட்டிலும் சிறிது உயர்வாவது மிக நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக நுணுக்கமாக தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது இழுபறியாக இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த பணிகள், உத்தியோகம் மற்றும் சுப நிகழ்வுகள் திட்டமிடுதல், கொடுக்கல் வாங்கல், சொத்துக்கள் ரீதியாக இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனை, பாதியில் நின்ற பல பணிகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் சிறப்பாக முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். குறிப்பாக குழப்பமும் தடுமாற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது. குழப்பம் விலகுவதால் பல பணிகளில் தெளிவு கிடைக்கும். தடுமாற்றம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அளவிற்கு இந்த தருணத்தில் அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக கைகூடுகிறது. மிக பெரிய அளவில் விலை உயர்ந்த பொருட்களை இந்த வேளையில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. நினைத்த காரியத்தை வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துவதோடு சௌகரியத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ரகசியமான செயல்பாடுகளால் நிறைவான ஆதாயம் தங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரப்போகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் பொலிவு பெறக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் புறத்தோற்றம் பொலிவு பெறக்கூடிய வகையில் தங்களுடைய அழகு மேம்படுத்தக்கூடிய வகையில் பல பணிகளை வெற்றிகரமாக அமைய முடியும். அதனால் தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் அதிகமாகும். மிகப்பெரிய அளவிலான பணிகளை கூட திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் இந்த தருணத்தில் உங்களுடைய தோற்றமும் பொலிவும் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. ஆடைகள் சார்ந்த நவரசத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுகள் தடையில்லாமல் எளிதில் வெற்றிகரமாக அமைய போகிறது. அரசு சார்ந்த பணிகளில் புதிதாக விண்ணப்பம் உள்ளிட்ட பல விஷயங்களில் வெற்றி இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வரும்.